தினந்தோறும் செய்தித்தாள்களில் வர முக்கிய செய்திகளில் இருந்து UPSC, TNPSC போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு எப்படி ஜிகே சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸில் கொஸ்டின்ஸ் கேட்கலான்றத கொள்குறி வினாக்களாக நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு 5 முக்கிய தகவல்களை பார்க்க போகிறோம். அதில் முதலாவது,
இந்தியாவில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை 2018ஆம் ஆண்டு 12,852ஆக இருந்தது. 2022ஆம் ஆண்டு 13,874ஆக அதிகரித்துள்ளதுன்னு டேட்டா சொல்லியிருக்காங்க. இந்த சிறுத்தை தகவல்ல இருந்து எப்படி கேள்வி வரலான்னா, இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அதிகபட்சமாக சிறுத்தைகள் உள்ளன? எந்த மாநிலம்? ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். A Karnataka, B Telangana, C Madhya Pradesh, D Uttar Pradesh. விடை மத்திய பிரதேசம், C. Which state in India has the maximum number of leopards? Options: A. Karnataka, B. Telangana, C. Madhya Pradesh, D. Uttar Pradesh. Answer is option C, Madhya Pradesh. Next news, PM Shri, அதாவது வளர்ந்து வரும் இந்தியாவுக்கான பிரதமரின் பள்ளிகள் திட்டத்தில் தமிழகம் உள்பட 5 மாநிலங்கள் இணையவில்லைன்னு மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. இதில் கேள்வி, மத்திய மாநில அரசுகளால் நிர்வகிக்கப்படும் 14,500 பள்ளிகளில் உள்கட்டமைப்பை மேம்படுத்தி மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்கும் நோக்கில் PM Shri பள்ளிகள் திட்டத்தை மத்திய அரசு எந்த ஆண்டில் அறிமுகப்படுத்தியது? எக்ஸாம்ஸ்க்கு இந்த மாதிரி இயர்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். ஆப்ஷன்ஸ் பார்த்தோன்னா ஏ 2020, பி 2021, சி 2022, டி 2023. விடை 2022, சி. இதே கேள்வி இங்கிலீஷில் பார்த்துருவோம். In which year the central government launched the PM Shri School Scheme to improve infrastructure and provide quality education to students in 14,500 schools managed by the central and state governments? Four options are A. 2020, B. 2021, C. 2022, D. 2023. Answer is option C, 2022. மூன்றாவது செய்தி இன்றைக்கு, மேற்கு வங்கத்தின் தீஸ்தாவில் உள்ள சோதனை களத்தில் பீரங்கிகளை தாக்கி அழிக்கும் ATGM பயிற்சியை இராணுவத்தின் கிழக்கு கட்டுப்பாட்டு தலைமையகம் மேற்கொண்டது. இதில் கொஸ்டின் எப்படி கேட்கப்படலாம்? எந்த மாநிலத்தில் பீரங்கிகளை தாக்கி அழிக்கும் ATGM பயிற்சியை இராணுவத்தின் கிழக்கு கட்டுப்பாட்டு தலைமையகம் மேற்கொண்டது? ஏ மேற்கு வங்கம், பி ஆந்திர பிரதேசம், சி அருணாச்சல பிரதேசம், டி சிக்கிம். விடை மேற்கு வங்கம், தீஸ்தா, ஏ தான்.
In which state Army's Eastern Command conducted the Anti-Terrorist Artillery ATGM exercise? Options are A. West Bengal, B. Andhra Pradesh, C. Arunachal Pradesh, D. Sikkim. Answer is option A, West Bengal, Teesta. அடுத்த செய்தி, மொரீஷியஸ் நாட்டின் அகலேகா தீவில் அமைக்கப்பட்டுள்ள புதிய விமான ஓடுதளம், படகு இறங்குதுறை, 6 சமூக வளர்ச்சி திட்டங்கள் ஆகிய இந்திய நிதியுதவி திட்டங்களின் தொடக்க விழா நடைபெற்றது. கேள்வி, எந்த நாட்டின் அகலேகா தீவில் அமைக்கப்பட்டுள்ள புதிய விமான ஓடுதளம், படகு இறங்குதுறை ஆகியவற்றை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார்? A. Myanmar, B. Mauritius, C. Ilangai, D. Nepalam. B. Mauritius. Prime Minister Narendra Modi inaugurated the new airstrip and boat landing area at Agalega Island of which country? Options: A. Myanmar, B. Mauritius, C. Sri Lanka, D. Nepal. Answer is B. Mauritius. இன்றைக்கு இறுதி முக்கிய செய்தி, கொச்சியில் INS Garuda தளத்தில் MH-60R ஹெலிகாப்டரை இந்திய கடற்படையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இணைத்து வைத்தார். இணைச்சு வச்சிருக்காங்க. ஸோ கேள்வி எப்படி வரலாம் இந்த ஹெலிகாப்டர் நியூஸ்லேருந்து? எந்த நாட்டிலிருந்து 4ஆம் தலைமுறை MH-60R ஹெலிகாப்டரை கொள்முதல் செய்ய மத்திய அரசு 2020 ஒப்பந்தம் மேற்கொண்டது? ஸோ இந்த MH-60R ஹெலிகாப்டரை வாங்குறதுக்கு 2020 ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. எந்த நாட்டோடன்றது தான் கேள்வி. A Canada, B France, C Russia, D America. விடை D America. From which country has the central government entered into an agreement to procure fourth generation MH-60R helicopters in 2020? A. Canada, B. France, C. Russia, D. America. Answer is option D. America. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.